السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரி ஆலம் ஷஃபீஉல் முத்னிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளர் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடையப்பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சென்ற வாரம் இந்த நாளை குறித்த சிறப்பான விஷயங்களையும் இந்த நாளில் எவ்வளவு கண்ணியத்தோடு இஹ்லாஸோடு அமல் செய்ய வேண்டும் என்பதை பற்றி உங்களுக்கு முன்னால் நாம் பரிமாறிக்கொண்டோம்.
நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த புனிதமான நாளை, புனிதமான இந்த நேரத்தை நாம் கவனத்தில் கொண்டு நமக்காக வேண்டியும் உலகில் முஸ்லிம்கள் எங்கெல்லாம் எங்கெல்லாம் சிரமத்திற்கு ஆளாக்கப்படுகின்றார்களோ அவர்களுடைய சிரமங்களெல்லாம் நீங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய தேவைகளோடு, நாம் செய்யக்கூடிய துஆக்களோடு அந்த ஒரு துஆவையும் நாம் செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இனி பாக்கி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள், முதலாவது தக்பீர் சொல்லுகின்ற அமல், இரண்டாவது நாளைய தினம் பெருநாள் கொண்டாடுகின்ற அந்த நேரத்தில் பெருநாளினுடைய அந்த இரவை வணக்க வழிபாடுகளில் நாம் கழித்துக் கொள்வது, அடுத்து பெருநாள் தொழுகை, அதற்கு பின்னால் குர்பானியினுடைய அமல்கள், அதற்கு பின்னால் குர்பானியினுடைய நியத் செய்வதற்கு யாரெல்லாம் நியத்து செய்தார்களோ அவர்களெல்லாம் தங்களுடைய முடிகளை நகங்களை களையாமல் இருந்திருப்பார்கள். குர்பானி கொடுத்ததற்கு பின்னால் தங்களுடைய முடிகளை சரி செய்து கொண்டு நகங்களை வெட்டி தங்களை அந்த அமல்களை நிறைவாக நாம் செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். தக்பீர் சொல்லுகின்ற இந்த அமல் அல்லாஹுவால் நமக்கு புனிதமான ஒரு அமலாக ஆக்கி தரப்பட்டிருக்கின்றது. ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸுகளிலும் தக்பீரை குறித்த உயர்ந்த ஒரு அமலை தாங்களும் தங்களுடைய சஹாபாக்களுக்கு மத்தியில் நிரப்பமான முறையில் அந்த அமல்களை குறித்து நபி அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். நாம் சொல்லுகின்ற இந்த தக்பீர் அல்லாஹுவின் புறத்திலிருந்து நமக்கு தரப்பட்ட உயர்வான ஒரு அமல் என்பதை முதன்மையாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சில பேர்கள் அதுவெல்லாம் தேவையில்லை, அவைகளெல்லாம் செய்ய வேண்டிய அமல் அல்ல என்பதை அவர்கள் புறம் தள்ளி செய்யாமல் விட்டுவிடுவதை நாம் கேள்விப்படுகின்றோம். மனதிற்கு மிகவும் வருத்தமான ஒரு செயல். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் என்று நாம் சொல்லுகின்ற இந்த தக்பீர், நீங்கள் உள்ளத்தால் அதை உணர்ந்து நாவால் நீங்கள் அதை ஒழிகின்ற பொழுது உங்களுக்குள்ளால் ஏற்படுகின்ற அந்த மாற்றத்தை அல்லாஹ் எதிர்பார்க்கின்றார்.
என்ன மாற்றம்? அல்லாஹ் ஒருவன் தனித்தவன், அவனுக்கு நிகராக யாரும் இந்த உலகத்தில் எப்பொருளும் இல்லை, அவன் தன்னிகரற்றவன், யாரிடத்திலும் தேவையில்லாதவன் என்று அல்லாஹுவினுடைய தனித்துவத்தினுடைய தன்மைகளை மற்ற மற்ற நேரங்களிலெல்லாம் நாம் குர்ஆனில் ஓதிக்கொண்டிருக்கின்றோம், சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அவைகளுடைய மொத்த வெளிப்பாடாக இந்த தக்பீர் நமக்கு வந்து நிற்கின்றது. நீங்கள் குர்ஆனை புரட்டி பார்ப்பீர்களேயானால் நோன்பை குறித்து அல்லாஹ் பேசிக்கொண்டே வருவான். ஷஹ்ரு ரமதான் அல்லதி யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு, அந்த வார்த்தைகளை ஆயத்தை அல்லாஹ் பேசிக்கொண்டே வருவான். இரண்டாவது அத்தியாயத்தினுடைய 203வது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் என்று அல்லாஹ் பேசிவிட்டு அடுத்த வசனத்தில் ஷஹ்ரு ரமதான் அல்லது என்கின்ற விஷயத்தை பேசிக்கொண்டே வருகின்ற பொழுது யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர, நோன்பை குறித்து அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் நாடுவதெல்லாம் இலகுவை, மென்மையை அல்லாஹ் நாடுகின்றான். கஷ்டத்தை ஒருபோதும் அல்லாஹ் உங்களுக்கு நாடத் தருவதில்லை, உங்களுக்கு கஷ்டத்தை தருவதை அல்லாஹ் விரும்புவதில்லை என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், வலிதுக்மிலுல் இத்தத வலிதுகப்பிருல்லாஹ, அந்த நாட்களை நீங்கள் பரிபூர்ணமாக நீங்கள் எண்ணிக்கொண்டு நிறைவு செய்ததற்கு பின்னால் இந்த அமல்களை அல்லாஹ் உங்களுக்கு தந்ததற்காக வேண்டி நோன்பு, குர்ஆன் இறங்கியது, லைலத்துல் கத்ர் இரவு, அந்த இரவினுடைய அமல்கள், எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் உங்களுக்கு தந்ததற்காக வேண்டி பெருநாள் காலையில் நீங்கள் அமருகின்ற பொழுது வலிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டியதற்காக வேண்டி அல்லாஹுவை பெருமைப்படுத்துங்கள், அல்லாஹுவை நீங்கள் பெருமைப்படுத்தி முடியுங்கள் என்று நோன்பை குறித்து அல்லாஹ் பேசுகின்ற பொழுது தக்பீரை குறித்து அல்லாஹ் சொல்லுவான். வலிதுகப்பீருல்லாஹ, குர்ஆனை எடுத்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாமு என்கின்ற அந்த ஆயத் தொடங்கி அது முடிந்ததற்கு பின்னால் ஷஹ்ரு ரமதான் அல்லது என்று 203வது ஆயத்து தொடங்கும். அந்த ஆயத்தினுடைய முடிவில் அல்லாஹ் சொல்லுவான், வலிதுகப்பீருல்லாஹ, அல்லாஹுவை நீங்கள் பெருமைப்படுத்த வேண்டிய முறைப்படி நீங்கள் பெருமைப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் பேசுவான். அதை அடுத்து ஹஜ்ஜு பெருநாளினுடைய அமல்களை, குர்பானியினுடைய அமல்களை குறித்து 17வது அத்தியாயத்தினுடைய 17வது அத்தியாயத்துக்கு 74வது வசனம் இதை குறித்து அல்லாஹ் பேசுகின்றான். அவைகளை குறித்து அல்லாஹ் பேசுகின்ற பொழுது லையனால் அல்லாஹ் லுஹூமஹா வலா திமாஉஹா, நாம் பேசுகின்றோமே, நாம் அதிகம் அதிகம் ஓதுகின்றோமே, 22வது அத்தியாயத்தினுடைய 37வது வசனம், 22வது அத்தியாயத்தினுடைய 37வது வசனம், ஒட்டகத்தினுடைய அமல்களையும் குர்பானிக்கு தகுதியான பிராணிகளுடைய அமல்களை குறித்து வல்புதுன ஜஅல்நாஹா லக்கும் மின் ஷஆஇரில்லாஹி லில்லாஹி லக்கும் என்ற அந்த ஒட்டகத்தினுடைய அமல்களை அல்லாஹுவால் உங்களுக்கு குர்பானிக்கு தகுதியானதாக அடையாளமாக ஆக்கி தரப்பட்டிருக்கின்றது என்கின்ற அந்த வசனத்தை பேசிக்கொண்டே அல்லாஹ் வருகின்ற பொழுது அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், லையனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா. நீங்கள் கொடுக்கிற அந்த குர்பானியினுடைய இரத்தமோ மாமிசமோ அல்லாஹுவை சென்று அடைவதில்லை. வலாக்கின் யனாலுஹு தக்வா. நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளுகின்ற அந்த தக்வா அதுதான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்கின்ற குர்பானியினுடைய அமல்களை அல்லாஹ் சொல்லி முடிக்கின்ற பொழுது லித்துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வபஷிரில் முஹ்சினீன். நோன்பை குறித்து பேசுகின்ற பொழுதும் அதனுடைய முடிவில் அல்லாஹ் சொல்லுவான், வலித்துகப்பிருல்லாஹ. ஹஜ்ஜி பெருநாளினுடைய குர்பானியினுடைய வணக்க வழிபாடுகளை குறித்து அல்லாஹ் பேசி முடிக்கின்ற பொழுது லித்துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், உங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டியதற்காக வேண்டி குர்பானியினுடைய விஷயங்களை, குர்பானியினுடைய அமல்களை அல்லாஹ் உங்களுக்கு எப்படியெல்லாம் விளக்கி தந்திருக்கின்றானோ அந்த அமல்களை செய்வதற்குண்டான பாக்கியத்தை நீங்கள் பெற்றதற்காக வேண்டி அல்லாஹுவை பெருமைப்படுத்துகின்ற முறையின் பிரகாரம் நீங்கள் பெருமைப்படுத்துங்கள் என்று குர்பானியினுடைய வணக்க வழிபாடுகளை குறித்து அல்லாஹ் பேசி முடிக்கின்ற பொழுது லித்துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும். அல்லாஹு தஆலா நோன்பை குறித்து பேசி முடிக்கின்ற பொழுது லித்துகப்பிருல்லாஹ் என்று பேசுவான். ஹஜ்ஜி பெருநாளினுடைய அமல்களை குர்பானியை முடித்து அல்லாஹ் பேசுகின்ற பொழுது வலித்துகப்பீருல்லாஹ, அல்லாஹுவை பெருமைப்படுத்துகின்ற முறையின் பிரகாரம் நீங்கள் பெருமைப்படுத்துங்கள் என்று தக்பீரை குறித்து அல்லாஹு அக்பர் என்று சொல்ல வேண்டிய அந்த முக்கியமான விஷயத்தை குறித்து இந்த இரண்டு ஆயத்துகளிலும் இரண்டு நிலைகளிலும் அல்லாஹ் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார். குர்ஆனில் அல்லாஹு அக்பர் என்று வரக்கூடிய அந்த இடங்கள் மூன்று இடங்களில் அல்லாஹ் அங்கே பதிவு செய்கின்றான். நீங்கள் அல்லாஹு அக்பர் என்று குர்ஆனில் வரக்கூடிய ஆயாத்துகளை நாம் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லுகின்றோமே, அல்லாஹு அக்பர் என்று குர்ஆனில் மூன்று இடங்களில் மாத்திரம் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். அல்லாஹுவை குறித்து, அல்லாஹுவினுடைய தன்மைகளை குறித்து, சிஃபாத்துகளை, தாத்தியாத்துகளை, தஜல்லியாத்துகளை குறித்து பல பல இடங்களில் அல்லாஹ் பேசுகின்றான். ஆனால் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தை குர்ஆனில் வருகின்ற மூன்று இடங்கள், முதலாவது 9வது அத்தியாயத்தினுடைய 72வது வசனம் வரிதுவானும் மினல்லாஹி அக்பர் என்று அல்லாஹ் பேசுவான். இரண்டாவது 29வது அத்தியாயத்தினுடைய 45வது வசனம் இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் வல திக்ருல்லாஹி அக்பர் என்று அல்லாஹ் பேசுவான். மூன்றாவது 40வது அத்தியாயத்தினுடைய 10வது வசனம் இன்னல்லதீன கஃபரு யுனாதௌன லமக்துல்லாஹி அக்பரு மின் மக்திக்கும். இந்த மூன்று வசனங்களில் அல்லாஹு அக்பர் என்கின்ற அந்த வார்த்தையை, தன்னுடைய திக்ரை இந்த மூன்று ஆயத்துகளில் தெளிவாக அல்லாஹ் பதிவு செய்கின்றான்.
நாம் செய்ய வேண்டிய அமல் இன்றைய சுபுகிலிருந்து தக்பீர் ஆரம்பமாக இருக்கின்றது. இன்றைய சுபுகிலிருந்து தக்பீர் ஆரம்பமாக இருக்கின்றது. மிகச் சரியாக 23 வக்துகள் நாம் தக்பீர் சொல்ல வேண்டும். இந்த 23 வக்துகளில் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நபி வழியில் நமக்கு காட்டித் தருகின்ற முறையின் பிரகாரம் ஒரு ஃபர்லான ஒரு தொழுகையை நாம் தொழுதால் அதற்கு பின்னால் ஒரு தடவை தக்பீர் சொல்வது வாஜிபு, கட்டாயமாக சொல்லி ஆக வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீருடைய முறைகளில் நடந்து கொண்ட அந்த விஷயங்களை நமக்கு எடுத்து காட்டி இன்றைய சுபுகிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. வெள்ளிக்கிழமை 5 வக்து, சனிக்கிழமை 5 வக்து, ஞாயிற்றுக்கிழமை 5 வக்து, திங்கட்கிழமை 5 வக்து, செவ்வாய்க்கிழமையினுடைய அசர் நேரம் வரை 23 வக்துகள் அசருக்கு பின்னால் தக்பீர் சொல்லி அந்த அமலை நாம் முடிக்க வேண்டும். இந்த தக்பீரை நாம் சாதாரணமாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. இது எங்கிருந்து நமக்கு கிடைத்தது? இதை நாம் ஏன் சொல்லுகின்றோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை மேற்கோள் காட்டி விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லுகின்ற பொழுது, ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மகனாரை இஸ்மாயிலை அறுத்து பலியிட வேண்டும் என்று அல்லாஹ் கனவிலே காட்டினான். அந்த கனவு உண்மையான கனவு என்பதை அவர்கள் உறுதி பூண்டதற்கு பின்னால் அந்த அமலை செய்வதற்கு பாலைவனத்திற்கு அழைத்து செல்லுகின்றார்கள். அந்த நேரத்தில் அவர்களுடைய கழுத்தில் கத்தியை வைத்த அந்த நேரத்தில் உலகத்தில் நடந்த நிகழ்வை ஹதீஸினுடைய தப்சீருடைய விரிவுரையாளர்கள் மிக அழகாக நமக்கு விளக்கி சொல்லுகின்றார்கள். சூரத்து சாஃபாத் என்கின்ற வசனத்தில் அந்த வரலாறை ஒரு சில வசனங்களில் அல்லாஹ் பேசுகின்றான். வகால இன்னி தாஹிபுன் இலா ரப்பி சயஹதீன் ஃபபஷர்னாஹு பிகுலாமின் அலீம். என்னுடைய ரப்பின் பக்கம் நான் முறையிட்டேன், அல்லாஹ் எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையை எனக்கு அல்லாஹ் பரிசாக நற்செய்தியாக அல்லாஹ் சொன்னான் என்கின்ற விஷயத்தை ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த வரலாறை அல்லாஹ் பேசிக்கொண்டே வருகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், இதுதான் உண்மையான கனவு என்பதை நீங்கள் உறுதி பூண்டதற்கு பின்னால் அவர்களை அறுத்து பலியிடுவதற்கு நீங்கள் முனைந்தீர்களே, அந்த நேரம் உலகம் அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்றது என்று விரிவுரையாளர்கள் சொல்லுவார்கள். நீங்கள் ஒரு காட்சிக்கு நினைத்து பாருங்களேன், ஒரு காட்சிக்கு நினைத்து பாருங்களேன். அப்படி நடந்திருந்தால் துனியாவினுடைய கடைசி வரை யாராகிலும் ஒருவர் அப்படி ஒரு அமலை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என அல்லாஹ் கடமையாக்கி இருந்தால் துனியாவினுடைய நிலைப்பாடுகள் எவ்வாறு இந்த உலகத்தில் ஆகி போயிருக்கும். கது சத்தக்த ருயா இன்னா கதாலிக நஜிசில் முஹ்சினீன். அல்லாஹ் பேசிக்கொண்டே வருகின்றான். அதனால் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திலிருந்து நமக்கு கிடைத்திருக்கின்ற அந்த தக்பீருடைய முறை அங்கிருந்து தான் கிடைத்தது. ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கின்றார்கள், கத்தியை வைத்து எங்கே அறுத்து விடுவார்களோ, கத்தியை வைத்த அந்த நேரத்தில் வானத்தில் பறந்த அத்துணை பறவைகளும் அப்படியே நின்று போனது.
இந்த உலகத்தில் ஒரு சில நிமிடங்கள் துனியாவினுடைய அத்தனை அமல்களும் ஸ்தம்பித்து போய் நின்றது என்று விரிவுரையாளர்கள் அந்த ஆயத்தினுடைய விளக்க உரையில் சொல்லுவார்கள். இதை பார்த்து ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சத்தமிட்டு சொன்னார்கள். இங்கிருந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சொல்லை கேட்ட மாத்திரத்தில் இரண்டு பேர்களும் சேர்ந்து சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்றார்கள் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அதற்கு பின்னால் ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்று இரண்டு பேர்களும் மூன்று பேர்களும் சேர்ந்து இந்த துனியாவில் நமக்கு பெற்றுக் கொடுத்த ஒரு அமல் தக்பீரினுடைய ஒரு அமல். அதைத்தான் விரிவுரையாளர்கள் அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் அல்லாஹுவை முன்னிலைப்படுத்தி நீங்கள் சொல்லுகின்ற அந்த தக்பீர் உங்களுடைய உள்ளத்தை பண்படுத்துகின்றது, உங்களுடைய உயிருக்கு ஆரோக்கியம் தருகின்றது, உங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியம் தருகின்றது, உங்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய அத்துணை கவலைகளையும் போக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இந்த தக்பீரை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை மேற்கோள் காட்டி விரிவுரையாளர்கள் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுவார்கள். இந்த தக்பீரை சொல்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன? நாம் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கின்றோம், நம்மையும் அறியாமல் ஏதோ ஒரு சோதனை வருகின்றது. அந்த சோதனையிலிருந்து நாம் நீங்க வேண்டும், அதிலிருந்து நம்முடைய மனது மாற வேண்டும், அதிலிருந்து நம்முடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று வருகின்ற பொழுது நீங்கள் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுகின்ற, உரக்க சொல்லுகின்ற அந்த வார்த்தை உங்களை நோக்கி வரக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் நீக்கிவிடும், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா கவலைகளையும் போக்கிவிடும். நேற்றைய பொழுது பாலஸ்தீனத்தினுடைய நிகழ்வுகளை பார்த்து கொண்டு வந்தவர்களுக்கு தெரியும், மக்கள் எங்கெல்லாம் ஒன்று சேருகின்றார்களோ அங்கெல்லாம் அரக்கர்கள் குண்டுமழை பொழிகின்றார்கள். எங்கெல்லாம் குழந்தைகள் பாடங்கள் படித்து குர்ஆன் ஓதி கொண்டிருக்கின்றதோ அங்கெல்லாம் குண்டுமழை பொழிந்த அந்த குழந்தைகளை இன்று வரை அவர்கள் ஷஹீதாக்கி கொண்டிருக்கின்றார்கள், ஷஹீதாகி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காக வேண்டி இந்த புனிதமான அந்த நேரத்தில் நாம் மிக மிக அதிகம் அதிகம் அந்த கவலைகள் எல்லாம் அவர்களுக்கு நீங்க வேண்டும் என்று துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த சிரமங்களுக்கு மத்தியில் தங்களுடைய குழந்தைகளையும் பொருள்களையும் தோளிலும் கைகளிலும் தூக்கி கொண்டு அவர்கள் செய்த அமல் என்ன தெரியுமா? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லிக்கொண்டே இடம் மாறிக்கொண்டே அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய பொழுதும் இன்றைய காலை பொழுதையும் நேரடியாக காட்சிகள் கண்டவர்களுக்கு தெரியும். தங்களுடைய குழந்தைகளை தோளில் சுமந்து கொண்டு, தங்களுக்கு தேவையான பொருள்களை கைகளில் சுமந்து கொண்டு, தங்களுடைய குடும்பத்தார்களை ஒரு பக்கம் அரவணைத்துக் கொண்டு அவர்கள் இடமாறி செல்லுகின்ற அந்த இடங்களில் எல்லாம் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் முழங்கிக் கொண்டே செல்லுகின்றார்கள்.
இந்த பள்ளி திறந்து புதிதான ஒரு நேரம், இந்த பள்ளி திறந்து புதிதான ஒரு நேரம் ஏறக்குறைய 2003 அல்லது 4 இருக்கும். மகரிபினுடைய நெருக்கமான அந்த நேரத்தில் கருமேகம் சூழ்ந்து விடுகின்றது. மதரசா மாணவர்கள், உஸ்தாதவர்கள் எல்லாம் தொழுகைக்கு வந்து விட்டார்கள், ஜமாத்தார்கள் எல்லாம் தொழுகைக்கு வந்து விட்டார்கள். தக்பீர் கட்டி தொழுகை நடத்த வேண்டும். பலமான ஒரு இடி சப்தம், மிக கடுமையான ஒரு இடி சப்தம். எந்த அளவிற்கு என்று சொன்னால் தக்பீர் தஹரீமாவை நிலை கொண்டு ஓர்மைப்படுத்தி என்னால் தக்பீர் சொல்ல முடியவில்லை. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சத்தம். நிசப்தமாக அப்படியே ஒரு சில நிமிடங்கள் நின்று அதற்கு பின்னால் தக்பீர் கட்டி தொழுகை முடித்தோம். தொழுகை முடித்ததற்கு பின்னால் மீண்டும் இடி சப்தம் பலமாக ஆரம்பித்து விட்டது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் இரண்டு பகுதிகளிலும் அந்த மின்னலுடைய அந்த வெளிச்சம் கண்களை கொண்டு பார்க்க முடியவில்லை. கண்டவர்கள் மறந்திருக்க மாட்டார்கள் என்று நினைக்கின்றேன். என்னோடு இருந்த மரியாதைக்குரிய ராவுத்தர் ஹசரத் அவர்கள், அவங்களோடு சேர்ந்திருந்த உஸ்தாதுமார்கள் எல்லோரும் பள்ளியை மூடிவிட்டு எல்லோருமே தக்பீர் சொன்னோம். அந்த அளவிற்கு கடினமான ஒரு நேரமாக ஒரு 10 நிமிடம் நீடித்தது. கடுமையான ஒரு இடி சப்தம், மழை பொழிந்தது, மின்னல் வெட்டி கொண்டே இருந்தது. கண்களை பறித்து விடுமோ என்று எல்லோரும் பயந்தோம். அந்த நேரத்தில் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொன்னோம். வேறு எதுவும் தெரியவில்லை. அல்லாஹ்வினுடைய அருளால் ஒரு 10 நிமிடத்திற்குள்ளால் எங்களுடைய மனக்கவலைகள் நீங்கி போனதை அந்த நேரத்தில் நிதர்சனமாக இந்த உலகத்தில் இந்த நேரத்தில் ஜமாத்தோடு பங்கெடுத்துக் கொண்டவர்கள் அறிந்தவர்களுக்கு தெரியும். ஏதாவது நம்மை சுற்றி சிரமங்கள் கஷ்டங்கள் வருகின்ற பொழுது எந்த நிலைகளாக இருந்தாலும் அது குடும்பத்தின் மூலமாக, சமுதாயத்தின் மூலமாக, இன்ன பிற விஷயங்களின் மூலமாக, பொருளாதாரத்தின் மூலமாக, எந்த நிலைகளில் இருந்தாலும் அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை உங்களுடைய உள்ளத்திலிருந்து நீங்கள் மனமுவந்து மொழிந்து நாவால் மொழிகின்ற பொழுது, உள்ளத்தால் உணர்ந்து நீங்கள் நாவால் மொழிகின்ற பொழுது நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் நீக்குவதற்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகின்றான். இன்னும் ஒரு வரலாறை சொன்னால் அந்த தக்பீருடைய பலம் உங்களுக்கு புரியும். ஒரு ரயில் விபத்து எப்பொழுது என்று எனக்கு ஞாபகம் இல்லை. ரயில் விபத்து பாலத்திலிருந்து எல்லா பெட்டிகளும் கீழே விழுந்து விடுகின்றது. ஒவ்வொன்றாக தூக்கி கொண்டே வருகின்றார்கள். அதில் ஒரு பெட்டியை யாராலும் தூக்க முடியவில்லை. அங்கிருந்த முஃமின்கள் முஸ்லிம்கள் எல்லாம் ஒன்று சேருகின்றார்கள். அந்த இடத்திற்கு ஒன்று சேருகின்றார்கள். மேலிருந்து தூக்கியதற்கு பின்னால் தூக்க முடியவில்லை. அங்கிருந்த 100க்கும் மேற்பட்ட நபர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தக்பீர் முழங்கினார்கள். செய்திகளில் படித்த உண்மை வரலாறு எப்பொழுது என்ற ஞாபகம் இல்லை. செய்திகளில் படித்ததில் அதை நான் அப்படியே சொல்லுகின்றேன். எல்லோரும் ஒன்று சேர்ந்து கீழே நின்று அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் சொல்லி அந்த ரயில் பெட்டியை மேலே தூக்கினார்கள். அந்த சப்தத்தோடு சேர்ந்து கொண்டு அந்த ரயில் பெட்டி மேலே ஓங்கி வந்ததை அங்கிருந்த எல்லா மக்களும் கண்கொண்டு அவர்கள் பார்த்த அந்த நேரத்தில் அல்லாஹுவினுடைய சொல்லுக்கு அவ்வளவு வலிமை உண்டு என்பதை இந்த உலகம் முழுவதும் அந்த வரலாறை குறித்து பேசியது.
நீங்கள் எல்லாம் அறிந்த வரலாறு தானே. காலேஜிற்கு உள்ளே வருகின்ற பொழுது புர்கா அணிந்து கொண்டு தனித்ததாக வந்த ஒரு பெண்மணி, ஒரு கால கல்லூரி மாணவி, எல்லோராலும் துன்புறுத்தப்பட்டு ஏசிக்கப்பட்ட அந்த நேரத்திலே, எல்லோராலும் அந்த இடத்தில் அவர் கேலி செய்யப்பட்ட அந்த நேரத்தில் தன்னுடைய கைகளை உயர்த்தி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிக் கொண்டு போனதற்கு பின்னால் அல்லாஹ் அக்பருடைய வலிமையை இந்த உலகம் முழுவதும் பேசியது. நீங்கள் அல்லாஹு அக்பர் என்கிற வார்த்தையை குறித்து நீங்கள் தேடி பார்ப்பீர்களே ஆனால் அந்த வார்த்தையை கொண்டு இந்த துனியா சாதித்த சாதனைகள் ஏராளம், இந்த துனியாவில் முஃமின்கள் கண்டுகொண்ட பலன்கள் ஏராளம். அந்த வரிசையில் தான் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அவர்களுடைய அருமை மகனார் இஸ்மாயில் அவர்களுடைய கழுத்தில் கத்தியை வைத்த அந்த நேரம் கொண்டுதான் இந்த தக்பீரை அல்லாஹ் நமக்கு ஒரு அமலாக ஆக்கி கொடுத்தார். ஹாஜிகள் எல்லாம் தல்பியா சொல்லுவார்கள். தல்பியா என்பது வேறு, தக்பீர் என்பது வேறு. தல்பியா என்று சொன்னால் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்று ஹாஜிகள் இப்பொழுது தல்பியா சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். தக்பீர் என்பது அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய இந்த தக்பீர், இது அல்லாஹுவால் நமக்கு அந்த வரலாறிலிருந்து அல்லாஹ் நமக்கு அதை கடமையாக ஆக்கி தந்திருக்கின்றார். அந்த தக்பீரை சொல்லுகின்ற பொழுதும் கூட நம்மிடத்தில் ஒற்றுமை இல்லை என்று சொன்னால் என்ன சொல்வது? இருப்பது 10 பேர், இருப்பது ஒன்றரை சஃப்பு. அதிலே ஒரு பக்கம் ஒரு பக்கம் இழுப்பார்கள், ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இழுப்பார்கள். தக்பீர் சொல்லுகின்ற பொழுது அந்த வார்த்தைகளில் மாற்றம் வந்துவிடக்கூடாது, அந்த வார்த்தைகளில் இழுவர்கள் வந்துவிடக்கூடாது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து சொல்வதற்காக வேண்டித்தான் நாம் சொல்லுகின்ற அந்த அமல்கள் மார்க்க அறிவு வளர்ந்ததற்கு பின்னாலும் கூட நாம் சொல்லுகின்றோம், பின்னால் இருக்கக்கூடியவர்கள் சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த அழகான ஒரு வழிமுறை இன்றைக்கும் அது நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எல்லோருக்கும் தக்பீர் தெரியும். யாருக்கு தக்பீர் தெரியாது? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர் என்று யாருக்கு சொல்ல தெரியாது? எல்லோருக்கும் சொல்ல தெரியும். ஆனால் ஒன்று சேர்ந்து சொல்ல வேண்டும் என்பதைத்தான் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளை மேற்கோள் காட்டி இமாம்கள் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு, சையதுனா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் கடை வீதிகளில் சப்தமிட்டு தக்பீர் சொல்லுவார்களாம். கடை வீதிகளில் சப்தமிட்டு தக்பீர் சொல்லுவார்கள். வருகின்ற பொழுதும் போகின்ற பொழுதும் நிற்கின்ற பொழுதும் இந்த இடங்களில் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளை மேற்கோள் காட்டி தக்பீர் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். தக்பீர் சொல்வதால் இலகுவான ஒரு அமலால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு காய்ந்த ஒரு மரம், ஒரு காய்ந்த ஒரு மரம் அந்த இடத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததற்கு பின்னால் அதில் ஒரு கிளையை ஆட்டினார்கள். காய்ந்த இலைகள் அத்துணையும் கீழே விழுந்து விட்டது. காய்ந்த இலைகள் எல்லாம் கீழே விழுந்து விட்டது. சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று ஒரு முஃமின் சொல்லி விடுவானேயானால், ஒரு முஃமின் உள்ளத்தால் உணர்ந்து வாயால் அதை மொழிந்து விடுவாரேயானால் அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றது. இதோ இந்த காய்ந்த இலைகள் கீழே விழுந்து விட்டதே, அதை போன்று இந்த கலிமாவை அவர் சொன்னதற்கு பின்னால் அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகின்றது என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். அதனால் தான் நோன்பை குறித்து அல்லாஹ் பேசுகின்ற பொழுதும் வலித்து கப்பீருல்லாஹ, குர்பானியை குறித்து அல்லாஹ் பேசுகின்ற பொழுதும் லித்து கபீருல்லாஹ என்று அல்லாஹுவால் குர்ஆனில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அமல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அமல். அதனால் தான் ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹதீஸிலே இவ்வாறு சொல்லுவார்கள், ஸய்யினு அஹ்யாதகும் பித்தக்பீர், உங்களுடைய பிறநாள்களை தக்பீரால் நீங்கள் அலங்காரம் செய்யுங்கள், உங்களுடைய பிறநாள்களை தக்பீரால் நீங்கள் அழகுபடுத்துங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். அந்த வரிசையில் தான் அல்லாஹுவால் குர்ஆனிலும் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஹதீஸுகளிலும் இமாம்களால் அந்த ஹதீஸுகளில் ஆய்வு செய்யப்பட்டு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அமல் தான் தக்பீர் என்று சொல்லக்கூடிய ஒரு அமல். இன்றைய சுபுகிலிருந்து ஆரம்பமாக இருக்கின்றது. தொடர்ந்து 23 வக்துகள் அந்த அமல்களை நாம் நிரப்பமாக நாம் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் பெருநாள் தொழுகைக்கு நாம் வருகின்ற பொழுதும் அந்த தொழுகையினுடைய அமல்களை நாம் பங்கெடுத்துக் கொள்ளுகின்ற பொழுதும் அந்த தக்பீர்களை நாம் அதிகம் அதிகம் சொல்ல வேண்டும். பெரும் பெரும் நாதாக்கள், தப்சீர்கள், விரிவுரையாளர்கள், இமாம்கள் எல்லாம் இந்த அமல்களை உயர்வான ஒரு அமல்களாக ஹதீசுகளில் நமக்கு காட்டி தருகின்றார்கள். அந்த வரிசையில் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு காலத்தில், நல்ல ஒரு நேரத்தில், நல்ல ஒரு நாளில் இந்த விஷயங்களை பேசுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் நமக்கு வாய்ப்பளித்திருக்கின்றான். அந்த அமல்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் நிரப்பமாக நாம் செய்து கொள்ள வேண்டும். நாம் சொல்லுகின்ற தக்பீர் நம்முடைய உயிருக்கு பலமாக அமையும். நாம் சொல்லுகின்ற தக்பீர் நம்முடைய உணர்வுக்கு பலமாக அமையும். நாம் சொல்லுகின்ற தக்பீர் நம்முடைய ஈமானை பண்படுத்துகின்ற ஒரு அமலாக அமைந்து நிற்கும் என்பதையெல்லாம் நாம் கவனத்தில் கொண்டு இந்த நாட்களில் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்கின்ற இந்த தக்பீரை தொடர்ந்து நாம் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த புனிதமான நாட்களில் என்ன என்ன அமல்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றானோ அந்த அமல்களை நிறைவான முறையில், நிரப்பமான முறையில் நாம் செய்து அல்லாஹுவினுடைய நன்மைகளை முழுமையாக ஈருலகிலும் பெற்றுக்கொண்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம்முடைய ஆசிரிய பெருமக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் العالمين.